கடைசியாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது என்னுடைய யூடியூப் வருமானத்தில் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்திருந்தான். அங்கே இருக்கிற ரெண்டு பிள்ளைகளுக்கு ஷூ வேணுமென்னு சொல்லி ஒரு ரெக்வெஸ்ட் ஒன்று சொல்லியிருந்தேன். அப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் ஒரு பையனுக்கு ஷூ வாங்கி தந்திருக்கிறார். அந்த ஷூவை தான் இன்றைய நான் கொடுக்க போய் கொண்டிருக்கிறேன். பள்ளிக்கூடம் ஒழுங்காக போகணுமே. வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்களுடைய வி கே robin. அன்னைக்கு ஒரு காணொளி போட்டிருந்தான். அதாவது என்னுடைய uyirman யூடியூப் சேனலில் இருந்து கிடைச்ச அந்த முதலாவது வருமானத்தை கொண்டு ஒரு குடும்பத்துக்கு உலர்ணவு பதிவு கொண்டு வந்தேன். நான் அங்கே இருக்கிற ரெண்டு பிள்ளைகளுக்கு ஷூ இல்லைன்னு சொல்லி கேட்டிருந்தான். அப்போ என்னுடைய காணொலியை பார்த்துட்டு ஒரு அண்ணா ஒரு ஷூ வாங்கி தந்தவர். அதாவது ஒரு ஒரு பையனுக்கு பள்ளிக்கூடம் போகிறதுக்கான சப்பாத்தை வாங்கி தந்திருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய பெயரை குறிப்பிட விரும்பலை. உண்மையிலே அந்த அண்ணாக்கு நான் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இன்றைய காலகட்டத்தில் படிப்புன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளவுதான் வறுமை இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் எவ்வளவு தூரம் படித்து முன்னுக்கு வாரமோ அந்த அளவுக்கு எங்களுடைய வறுமை நிலையை மாற்றி அமைச்சு கொள்ளலாம். நான் எங்கே போனாலும் சின்னாக்களை சொல்கிறது நல்லா படிங்கன்னு சொல்லி, படிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் முன்னுக்கு வரலாம். படித்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு ஆரோக்கியமானதாக ஒளிமயமானதாக மாற்றிக்கொள்ளலாம். அந்த அதை தான் இங்கே இருக்கிற அந்த தம்பியாக்களை நான் சொல்லிட்டு போகிறேன். நல்லா படியுங்கோ, எவ்வளவு தூரம் படிக்கணுமோ அவ்வளோ தூரம் படியுங்கோ. அந்த கல்வியால் தான் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றலாம், மாற்றி அமைச்சு ஒரு வளமான எதிர்காலத்தை அமைச்சு கொள்ளலாம். திருப்பவும் அந்த அண்ணாவுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இது போன்ற சில சில உதவிகளோடு தொடர்ச்சியான என்னுடைய காணொலிகள் இந்த பயணங்கள் தொடரும். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.